மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Coolie அது வந்து நம்மளுக்கு மட்டும் ஹைப் கிடையாது, வேர்ல்டு ஃபுல்லாகவே பெரிய அளவில் அங்கே வேற மாதிரி ஹைப்பாக போயிட்டு இருக்கு. நீங்கள் சொல்லுவீங்களா ஒரு ஸ்கிரிப்டே எல்லா வேலையும் பார்க்கும் அப்படின்னுவீங்களா, அதுதான் Coolie யில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்பதிவுகளே வந்து ரெக்கார்ட் பண்ணிடுச்சு இந்த படம். எந்த தமிழ் படமும் பண்ணாத அளவுக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கே டாலர்ஸ் எல்லாம் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையா சார்?
இல்லை, வேர்ல்டு வைடு இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பு நாளுக்கு நாள், அதாவது பதினஞ்சாம் தேதிங்கிறது அப்படியே அந்த இன்ச் பை இன்ச் ராக்கெட் லான்ச்சுக்கு வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸை காட்டிலும் படம் வாங்கினவங்க ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து வித்தியாச வித்தியாசமான ப்ரொமோஷன் இறங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நமக்கு ஏற்கனவே தெரியும், அறுநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் பிஸ்னஸ் ஆகி முடிஞ்சிருச்சு. டேபிள் பிஸ்னஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி க்ரோர்ஸ். இந்த தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு படம் அறுநூத்தொம்பது கோடி ரூபா பிஸ்னஸ் ஆயிருக்குன்னா இது வரைக்கும் இல்லை. இதுதான் வரலாற்றில் முதல் படம். அதுக்கு காரணம் வந்து இந்த combination Rajinikanth, Lokesh Kanagaraj, Sun Pictures, Anirudh, இந்த ஒரு யூத் டீமு, அதில் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனே ஒரு வித்தியாசமான ஒரு காம்பினேஷன். அந்த படத்துக்கு ஆரம்பிச்சதுலேருந்து பெரிய எதிர்பார்ப்பு. முத முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு படம் அனௌன்ஸ்மெண்ட் வந்த அன்னைக்கு ஒரு ஒரு கிளிம்ஸ் வந்திருக்கும், பயங்கரமான கிளிம்ஸ் வந்துச்சு.
பயங்கரமாக இருந்தது அந்த கிளிம்ஸ்.
அதில் வந்து அவர் பேசின அந்த டயலாக், அது பழைய படத்துலேருந்து அவர் பேசின ஒரு டயலாக்லாம் வந்துச்சு. அதுலேருந்தே படத்துக்கு ஹைப் ஆகிட்டே போச்சு. இப்போ இப்போ அவங்க நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இது எக்கச்சக்கமாக ஹைப் ஆகிருக்கு, படத்துக்கு வேறு எதாவது பேக் ஃபயர் ஆயிடக்கூடாதுங்கிற பயத்தில் வந்து வந்துட்டாங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தினுடைய அவங்க அவங்க ப்ரொமோஷன் பண்ணாமையே படம் ப்ரொமோஷன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் முதல் பாட்டு வந்துச்சு, அந்த சிக்குடு பாட்டு வந்துச்சு, அப்புறம் வந்து மோனிகா பாட்டு வந்துச்சு. ரெண்டு பாட்டு கூட ஒரு கலவையான விமர்சனமாக இருந்துச்சு, முன்ன பின்ன அப்படி இப்படி இருக்குன்னு. ஆனால் மூணாவது பாட்டு, அந்த பவர் வாஸ் பாட்டு வந்த பிறகு அது எங்கேயோ தூக்கிட்டு போயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் பல பாட்டு அனிருத் பாட்டு மாதிரி மிக்ஸ்டாக இருந்தாலும் அந்த ஸ்பீடு இருக்குது, அந்த ஸ்பீடில் இருக்குது. அந்த ஸ்பீடில் ஒரு ரெண்டு ஷாட் வந்து இவர் நிற்கிறாரு, அதுவே பாட்டை எங்கேயோ கொண்டு போயிருச்சு, மூட்டை தூக்கிட்டு போகிறாரு.
மூட்டை தூக்கிட்டு போன மாதிரி இருந்துச்சு,
அப்புறம் ப்ரொஃபைலில் அந்த தளபதி ஸ்டைலில் ஒரு ஸ்டில்ல நிற்கிறாரு, அந்த பாட்டுக்கு எங்கேயோ போகுது. அந்த அந்தான ஒரு வழியாக படத்தை முடிச்சுட்டாங்க. இப்போ அனிருத்தை பார்த்தீங்கன்னா முழுவதுமாக அந்த அவர் அவருடைய கச்சேரி பண்ணிட்டு இருக்கார். ஒரு கான்செர்ட் பிளான் பண்ணியிருந்தாங்க, அதை கேன்சல் பண்ணிட்டாரு. இன்னொரு படத்துக்கு ஹிந்தி தெலுங்கு படத்துக்கு பண்ணுறத கூட அதையும் கேன்சல் பண்ணிட்டாரு. முழுக்க முழுக்க இந்த படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் செதுக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாரு, இல்லை செதுக்கிட்டு இருக்கிறாரு.
செதுக்கிட்டு இருக்காரு.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் ஃபைனல் டப்பிங் ஒன்று சின்ன போர்ஷன் இருக்குது, அதை பண்ணி கொடுத்துருக்காரு, ரஜினிகாந்த் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு. டப்பிங்லாம் முடிஞ்சு இப்போ வந்து ரீ ரெக்கார்டிங் வேலை வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் படம் வந்து, இந்த படமும் மூணு மணி நேரம் என்னன்னு தெரியல, ரெண்டு ஐம்பதாக கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. அநேகமாக ஒரு ரெண்டு மூணு நாளில் சென்சாருக்கு அமுச்சிருவாங்க. இது படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள். உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறாங்க. ஆறாயிரம் தியேட்டர்ஸுங்கிற உலகம் முழுவதும்.
அதாவது வெளி வெளிநாட்டில் மட்டும், அவுட் சைடில் மட்டும் ஆறாயிரம் தேட்டரு,
ஆமாம், அவுட் சைடில் மட்டும், தமிழ்நாடு மட்டும் விட்டுருங்க, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா தனியாக இல்லாமல் world wide world world wide இருக்க ஒரு தேட்டர் மட்டும் ஆறாயிரம் தேட்டர், நூறு நாடுகள், ஹண்ட்ரட் கண்ட்ரீஸில் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
இந்தியா மட்டும் தனியாக இல்லாமல்
நூறு நாடுகள்ங்கிறது இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்தெந்த படங்கள்லாம் இந்த நாட்டுக்கெல்லாம் போகலையோ அந்த நாட்டிலலாம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அமெரிக்காவிலேயே முந்நூறு ஸ்க்ரீன் அப்படிங்கிறாங்க. அதான் ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் முந்நூறு ஸ்க்ரீன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே ஒரு ஆயிரம் சீட் ரெண்டாயிரம் சீட்டில் இருக்காது. நூற்றம்பது சீட் இரநூறு சீட் இவ்வளோ சின்ன சின்ன தேட்டர் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன மாலில் இருக்கும் தேட்டர்கள், அதில் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் பண்ணிட்டு முந்நூற்றம்பது ஸ்க்ரீன் மட்டும் முந்நூற்றம்பது ஸ்க்ரீன் பண்ணுறாங்க அமெரிக்காவில்.
எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணிட்டாங்க.
சிக்ஸ் ஹண்ட்ரட் கே டாலர்ஸ், முந்நூற்றம்பது ஸ்க்ரீன் சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ புக்கிங். அங்கே அமெரிக்காவினுடைய நிலவரம் இது. இது இல்லாமல் ஜப்பான் இருக்குது, சைனா இருக்குது. சைனாவில் வந்து படம் வந்து ஜப்பான் ரிலீஸ் ஆகிற படம் சைனாவில் ரிலீஸ் ஆகும். இப்போ அது ஒரு இருக்குது. மொத்தம் இந்த மாதிரியான மொ எண்பது எண்ணூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க இந்த படத்தை வந்து ஓவர்சீஸு. அவங்க ரிலீஸ் பிரகாரம் பார்க்குறப்ப இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோடி ரூபா வரைக்கும் ஓவர்சீஸ் மட்டும் கலெக்ஷன் பண்ணும். நூறு ஸ்க்ரீன் நூறு நாட்டில் பண்ணுறாங்க. நூறு நாடுங்கும் போது ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோடி ரூபா வரைக்கும் அவங்க எடுத்துடணும்னு அவங்க ஒரு ஒரு பிளானில் இருக்கிறாங்க. அது கண்டென்ட்டு அடுத்த படத்தை பத்த வர டீட்டில் வச்சு தான் தெரியும். இப்போ அந்த ஓவர்சீஸ் இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரி ஓவர்சீஸ். அப்படியே ஏஷியன் கண்ட்ரி வந்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் ரஜினிகாந்துக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம். ஏன்னா கபாலி படத்தை அங்கே ஷூட்டிங்கு பண்ண முடியாத அளவுக்கு வந்து அந்த படம் வந்து அவ்வளோ ஒரு ரசிகர். பார்த்தீங்கன்னா அவர் போகிறப்ப அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து அவர் இன்வைட் பண்ணிட்டு போனார், பார்த்துருப்பீங்க அந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
பிரதமர் பார்த்தேன் பார்த்தேன் அந்த வீடியோஸ் எல்லாம் வந்தது.
அதனால அது மலேசியாவில் அவருக்கு ஒரு ஏகப்பட்ட ஃபேன்ஸ். அது எப்படி தான் மலேசியாவில் சேர்ந்தாங்கன்னு தெரியல. மலேசியாவில் படத்தை வாங்கினவர் என்ன பண்ணுறாருன்னா, மலேசியாவில் ஒரு பெரிய ப்ரொமோஷன் இறங்கியிருக்காரு.
டத்தோ மாலிக்கு
அதான் மலைங்கிற அவர் வாங்கியிருக்காரு. அவர் தான் இந்த தமிழ் படங்கள்லாம் நிறையா வாங்குறாரு. அவர் ஒரு பெரிய ப்ரொமோஷன் இறங்கியிருக்காரு. என்ன பண்ணுறாருன்னா, அந்த Coolie இந்த கையில் பேட்ச் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மாதிரி தகவல் மாதிரி ஒன்று அடிச்சு அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்களாம் கையில் கட்டி விட்டு அது ஒரு பெரிய ப்ரொமோஷன் படத்துக்கான வேலைகளை அங்கே இறங்கி மலை இந்தியாலாம் மலேசியாவில் ஒரு ப்ரொமோஷனில் நடத்திட்டு இருக்காரு அங்கே.
பேட்ஜ்,
இது மலேசியாவுடைய நிலைமை.
அப்புறம் செயின் வாட்ச் மாதிரிலாம் அந்த ஒரு வாட்சில் சண்டை போடுற அந்த வாட்செல்லாம் கூட காட்டிட்டு இருக்காங்க.
அந்த படத்தில் என்னென்ன செட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து அங்கங்கே ரெடி பண்ணி அங்கே போகிற வரக்கூடிய ரசிகர்களுக்கு பண்ணுறது, மாலில் வச்சு இதை பற்றி ஷோ பண்ணுறது, டெமோ காட்டுறது, அங்கே ஒரு பெரிய ஒரு ப்ரொமோஷனை மலேசியாவில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மலேசியாவில் படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பி போய் ஏற்கனவே அவருக்கு அவருக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குது. இந்த படம் பெருசாக எதிர்பார்ப்பு இருக்குது. இது மலேசியாவினுடைய நிலைமை. இந்த பக்கம் ஆஸ்திரேலியா பக்கம் வந்துன்னா வில்லேஜ் தேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அவங்க தான் அதை மொத்தமாக பண்ணுறாங்க போல். கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியாவே ஒரு நூற்றி முப்பது நூற்றம்பது ஸ்க்ரீனுக்கு மேலே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் இருக்குது ஆஸ்திரேலியாவுக்கு மொத்த இதுலேயும். அவங்களும் வித்தியாச வித்தியாசமான ப்ரொமோஷன்லாம் இறங்கியிருக்கிறாங்க போல. இது ஆஸ்திரேலியாவை பற்றி நடக்கக்கூடிய. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் என்ன பண்ணுங்க, அமேசான் டெலிவரி இருக்குது பாருங்க. அமேசான் டெலிவரியில் கொடுக்குறப்பயே அந்த கூலியோட லேபிளில் வந்து க ஒட்டி கூலியோட லேபிளில் பாக்ஸில் கொடுத்து அந்த மாதிரியான அந்த படத்துக்கு ஒரு ப்ரோமோ. இதில் என்னென்னா இதெல்லாம் வந்து சன் பிக்சர்ஸ் டேரெக்டாக பண்ணாத ப்ரொமோஷன். லோகேஷ்கே தெரியல. லோகேஷே இந்த இந்த மாதிரியான ப்ரொமோஷன்லாம் பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ படத்துக்கு எக்கச்சக்கமான ப்ரொமோஷன் தன்னிச்சையாக வாங்கின ஒவ்வொருத்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க. மலேசியா வாங்கின டத்தோ அவர் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே வந்து வில்லேஜ் தேட்டர் சார் ஆஸ்திரேலியா அவர் பண்ணிட்டு இருக்காரு. அமெரிக்கா வந்த கன்ஸ்னி என்டர்டைன்மெண்ட் அவங்க பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்க படத்துக்கு உண்டான ப்ரொமோஷனை கர்நாடகா வாங்கின ஒருத்தர் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ தெலுங்குல வாங்கினவங்க அவங்க நாகார்ஜுனா வாங்கியிருக்காரு, தெலுங்கு ஆந்திரா, தெலுங்கானா ஆந்திரா, அவர் ஒரு பக்கம் அவங்க ப்ரொமோஷன் இறங்கியிருக்காரு. பெரிய கட் அவுட் அது இதுன்னு ஈவெண்ட் அது இதுன்னு நடத்திட்டு இருக்காரு. இதுகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ண வேணாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க ப்ரொமோஷனை பெருசாக. ஏன்னா படத்துக்கு இல்லை வேண்டான்றாங்க.
ஆமாம், தமிழ்நாட்டில் ஸ்டார்ட்டே பண்ணல
ஏன்னா இது வந்து பெரிய ப்ரொமோஷன். ஏன்னா இப்போ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் போயிருக்காரு லோகேஷ் காலேஜுக்கு.
காலேஜுக்கு.
அதுவும் இல்லாமல் அங்கே ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள அவரை கூப்பிட்டுருக்காங்க போல, வந்து பண்ணுங்கன்னு. அவர் வேண்டாம் வெறுப்பாக தான் போய் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரு.
ஆ,
ஏன்னா டேரெக்டாக படம் ரிலீஸுக்கு போயிடுவோம், ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு ஆகிட்டே போகுது. ஆடியோ லான்ச் ஆடியோ லான்ச் முடிஞ்சோடனே போயிடுவோம். ஆடியோ லான்ச் ஏற்கனவே தெரியும் எல்லாருக்கும், ரெண்டாம் தேதி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஆடியோ லான்ச்சே ஒரு பெரிய ஈவெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அது ஏதோ தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்கு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களா?
அது ரெண்டு மூணு மேட்டர் பண்ண போகிறாங்க. ஒன்று வந்து ரஜினி ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த ஆடியோ லான்ச்சில் கொண்டு வரணும்னு பிளான் பண்ணுறாங்க. ரஜினியோடைய ஐம்பதாவது வருஷத்தினுடைய கொண்டாட்டமாக கொண்டு ஏற்கனவே வந்து இதை வந்து ஒரு விழாவாக பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க.
ரஜினி வேணான்ட்டாங்க.
வேண்டான்ட்டார். அப்போ என்ன பண்ணாங்கன்னா இதை வந்து அதை வந்து அவரை ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இதை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு ரஜினி ஃபிஃப்டிங்கிற வேலையும் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு பெரிய ஒரு கான்செப்ட் இரவமா அனிருத்தோடைய ஒரு கான்செப்ட்டும் அதில் பண்ண போகிறாங்க. ஆடியோ லான்ச்சில் அது கண்டிப்பாக பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஒரு குட்டி கதை ஒன்று இவர் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அது சொல்கிறப்ப ஒரு பெரிய ஒரு வைரலான ஒரு விஷயத்தை ஒன்று பேச போகிறாரு படத்தில் ஆடியோ லான்ச்சில் அப்படின்னு. அதுவும் ஒரு பக்கம். அப்புறம் அந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்டையும் கொண்டு வர போகிறாங்க சென்னைக்கு.
பாலிவுட் ஆக்டர், டோலிவுட், கோல்.
பாலிவுட்டு, கோலிவுட்டு, டோலிவுட்டு எல்லாத்துலேயும் இந்த பக்கம் இருந்த ஆமீர் கான், இந்த பக்கம் மோகன்லால், இந்த பக்கம் சத்யராஜ், இந்த பக்கம் உபேந்திரா, நாகார்ஜுனா எல்லாரையும் கொண்டு வந்து இந்த ஸ்டேஜில் ஒரே இடத்துல சவுத் இந்தியன் ஸ்டார்ஸ் மல்டி ஸ்டார்ஸை கொண்டு வந்து ஒரே ஸ்டேஜில் நிப்பாட்டி வச்சு ஒரு பெரிய ஈவெண்ட்டாக பண்ணிட்டு நேரடியாக ரிலீஸுக்கு போயிடுவோம். அதுக்கு பிறகு எதுவும் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவில் இருக்கிறாங்க. ஒரு பெரிய ப்ராஜெக்ட், பெரிய டீம் ஒர்க் மாதிரி. ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு டீம் வேலை பார்க்குறாங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு டீம் வேலை பார்க்குறாங்க, அந்த நாட்டுக்கு சென்சார் அனுப்புறதுக்கு அது ஒரு டீம் பார்க்குறாங்க. ஒரு பெரிய டீம் ஒர்க் வந்து இந்த கூலிக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போது இந்த படம் வந்து அங்கே ஆறாயிரமும் இங்கே எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணால் மொத்தம் பதினோராயிரம் ஸ்க்ரீன்ஸ் ஆல் ஓவராக வருது அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து அதிகமாக ஸ்க்ரீன்ஸ் வந்தது வந்து ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க பெரிய பெரிய பட்ஜெட் திரைப்படங்களே. அதர் ஹிந்தியில் கூட நான் நினைக்கிறேன். ஆனால் பதினோராயிரம் ஸ்க்ரீன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னப்போ இதுதான் ஃபஸ்ட் டைம் சார் இது.
இல்லை, பதினோராயிரம் ஸ்க்ரீனுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் கிட்டத்தட்ட நூறு கண்ட்ரீஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க படம்.
இது வரைக்கும் நம்ம வேர்ல்டு மேப்பில் எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத நாட்டில் கூட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அங்கே ஒரு குறிப்பிட்ட தமிழர் இருக்காங்க, அது மாதிரி படத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க. நூறு நாடுங்கும் போது உங்களுக்கு பதினோராயிரங்கிறது ஈஸியாக வந்துருமே. அதனால் அந்த இதில் வந்து உங்களுக்கு பெருசு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்க்ரீன் இருக்குது, ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு ஸ்க்ரீன் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு ஆயிரம் ஸ்க்ரீனாக அவங்க பிளான் பண்ணுறாங்க,
கண்டிப்பாக நைன்டி பர்சன்டேஜ் ஸ்க்ரீனில் அதுதான் ஓடும்.
ஆயிரம் ஸ்க்ரீனாக பிளான் பண்ணுறாங்க. வந்து தொடர்ந்து ஒரு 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 மூணு நாள் ஆயிரம் ஸ்க்ரீன் ஃபுல்லாச்சுனாலே போதும், ஒரு பெரிய கலெக்ஷன் படத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். ஆனால் ஆயிரம் கோடி அப்படிங்கிறது ஒரு எல்லாருடைய கனவாக இருக்குது தெலுங்கு படம் அப்படின்ற முயற்சியில் இருக்கிறாங்க.
முதல் தமிழ் சினிமா முயற்சி.
ஆனால் இவங்க பண்ணுற ப்ரொமோஷன் இதுக்கு ஆல்மோஸ்ட் இங்கே படத்துக்கு முன்னாடி நடந்த பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஆயிரம் கோடி ஈஸியாக தொற்றுன்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கு கொஞ்சம் கண்டென்ட் வைஸ் கொஞ்சம் சரியாக இருந்துச்சுன்னா படம் கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கும்.
இது இல்லாமல் ஆடியோ லான்ச் வந்து இது வெறும் ஆடியோ லான்ச் கிடையாதுங்கிற மாதிரி அவங்களே ஒரு ப்ரொமோஷன் மாதிரி போட்டிருக்காங்களே சார். இது நான் இது வெறும் ஆடியோ லான்ச் மட்டுமே கிடையாது, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க போட்டு ஒரு பக்கம் சன் டிவி சன் பிக்சர்ஸ் அடிச்சிட்டு இருக்காங்க.
இல்லை, சன் பிக்சர்ஸுக்கு இது ஒரு பெரிய கண்டென்ட்டு. இது அப்படியே வந்து சேட்டலைட்டில் போட்டு அவங்க வந்து அதை ஒரு ஒரு மூணு மணி நேரம் போட்டு ஒரு கண்டென்ட் ஆக்கிடுவாங்க.
பெரிய ட்ரெண்ட் ஆக்கி விட்டுடுவாங்க.
ரெண்டு ஆடியோ லான்ச்சு வேணான்டார் ரஜினிகாந்த் வேணான் இருக்கார், லோகேஷ் கனகராஜ் வேணான் இருக்கார். ஆடியோ லான்ச் வேணாம், டேரெக்டாக படத்தை ரிலீஸுக்கு போயிடுவோம், ஏன்னா படத்துக்கு ஏ ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் போய்கிட்டு இருக்கு, வேணான்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காங்க போல்.
ஆ
இல்லை இல்லை ஆடியோ லான்ச் வச்சிருவோம் அப்படின்னு இவங்க முயற்சி பண்ணி அதையுமே வந்து ஏனோ தானோன்னு பண்ணாமல் ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டாக பண்ண போகிறாங்க.
ஒரு ப்ராப்பராகவே பண்ணிடுவோம், யாரும் பண்ணாத அளவுக்கு நல்லா ப்ராப்பராக பண்ணிடுவோன்ற மாதிரி.
ஆமாம், உங்களுக்கு இத்தனை ஸ்டார்ஸ் வந்து South Indian stars, cinema stars வந்து ஒரே ஸ்டேஜில் நிற்கிறதே பெரிய ரெக்கார்ட்லாம் உங்களுக்கு.
இல்லை, பா நார்த் இந்தியன் ஸ்டாரும் வர்றாரு, அமீர் கானும் ஆல்மோஸ்ட் இந்தியா ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு இந்தியன் ஸ்டார்ஸ்.
நார்த் இந்தியன் அமெரிக்கானும் வர்றாரு நீங்கள் சொன்ன மாதிரி. இந்தியன் ஸ்டார்ஸை ஒரே ஸ்டேஜில் கொண்டு வந்து நிப்பாட்டுறதே உங்களுக்கு வேர்ல்டு இந்தியா முழுக்க கூடிய மீடியா வெளிச்சம் கிடைக்கும்ல, அதுவே படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் இல்லையா?
ஆமாம்.
அதெல்லாம் அந்த சன் பிக்சர்ஸ் அதை எப்படி பண்ணணுமோ அது சரியாக பண்ணுவாங்க. அது
இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, ரஜினி சாருக்கு வந்து எப்பவுமே அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணணும்னா டூப் போடாமல் நானே பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அது ஆரம்பத்துலேருந்தே பண்ணுறாரு. அந்த சீக்வன்ஸை மட்டும் தனக்கு பண்ணணும்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரஜினி சாருக்கு, அதில் மட்டும் அதிகமான இன்வால்மெண்ட்டு எப்பவுமே வச்சுப்பாரு அப்படின்றாங்க. அது உண்மை தானே சார்?
இல்லை, ஏற்கனவே நம்ம சொன்ன நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். முரட்டுக்காளை படம், முரட்டுக்காளை படத்தை நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா இப்படி கூட சேனலில் கேடிவிலாம் போடுவாங்க. ஒரு ட்ரெயின் சி ஃபைட் இருக்கும், ஜெய் சங்கரும் அவர் நடிக்கக்கூடிய ஒரு ட்ரெயின் ஃபைட்டு. இன்றைக்கி பார்த்தாலும் நமக்கு அவ்வளோ அந்த ஃபைட் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி வந்து ஜிம்மி ஜிப் கிடையாது, மானிட்டர் கிடையாது, ரொம்ப ஹை எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது. நார்மலாக டூ சி கேமராவில் அந்த ஃபைட் எடுத்திருப்பாங்க. நமக்கே அந்த ட்ரெயின் விளையாண்டு போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்காக இருக்கும், பயமாக இருக்கும்.
ஒரு மாதிரி பயமாக இருக்கு.
அவ்வளோ அழகாக வந்து அந்த ஃபைட் சீனை வந்து பண்ணியிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் வந்து அன்றைக்கி வந்து பெருசாக ரோப்பு கிப்புலாம் கிடையாது. அன்றைக்கி இருந்த காலகட்டங்கள் வேலை லைவாக பண்ணிட்டாரு. ஆனால் இந்த படத்தையுமே அவர் சில விஷயங்கள் அடம் முடிச்சு தான் பண்ணார். பண்ணி தான் இடையில உடம்பு சரியில்லாமல் போய் லோகேஷ் எல்லாரும் திட்டி கிட்டி எல்லாரும் ஷூட்டிங் கேன்சல்லாம் பண்ணி வந்தார் பார்த்தீங்களா, இடையில உடம்பு சரியில்லாமல் போனது. அப்போ இந்த படத்துலையுமே அவர் ஃபைட் சீக்வன்ஸில் சில விஷயங்களை ரிஸ்க் எடுத்துருக்காரு. அப்புறம் தான் வேணாம் சார் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லி எல்லாரும் அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி மற்ற விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அப்படி ஆரம்பத்துல இருந்தே அந்த மாதிரியான இதில் வந்து லைவாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப மெனக்கெடுக்கிறாரு.
ஏன்னா அதில் அவர் வந்து ஜெய்சங்கர் இல்லை நானே பண்ணேன்னு சொன்னப்போ ரஜினி சார் நான் டூப் போட மாட்டேன், நானே வந்து
இல்லை, அது ஒன்று ஒரு சம்பவம் சொல்லலாம். முரட்டுக்காளையில் முரட்டுக்காளையில் ஜெய்சங்கர் கேரக்டருக்கு முதலில் புக் பண்ணப்பட்டவர் விஜயகாந்த்.
ஆ
விஜயகாந்த் ஏவிஎம்ல இருந்து வந்து விஜயகாந்தை புக் பண்ணி அட்வான்ஸும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்ராஹிம் ராவுத்தர் என்ன சொல்லிட்டாரு, நான் என் நடித்தா ஹீரோ தான், நீ வந்து வில்லன் கிடையாது, நீ ஹீரோ மெட்டீரியல் கொடுத்து அட்வான்ஸ் வாங்கி திருப்பி கொடுத்துட்டாங்க போய் அந்த படத்துக்கு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் படம்னு வச்சுங்களேன். ஏன்னா அதனால அவர் அது அந்த படத்துக்கு நிறைய ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அந்த விஜயகாந்துக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. இவரை பத்த பொறுத்த வரைக்கும் அந்த ஃபைட் சீனை வந்து நம்ம லைவாகவே அங்கே ட்ரெயின் மேலே பண்ணியிருப்பார். இந்த படத்துலையுமே இவ்வளவுக்கு நாளாகி போச்சு, இவ்வளோ வயசாகி போச்சு அப்படின்னு கூட இந்த படத்தில் நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிச்சிருக்கிறாரு.
இவர் ஆஃப்டர் ஆப்ரேஷனுக்கு அப்புறமும் நான் தான் இந்த சீனை பண்ணுவேன்னு சொல்லிட்டு செட்டில் சில பிரச்சனைகள்லாம் வந்ததாக கூட சொல்கிறாங்க.
இல்லை செட்டில்
லோகேஷ் லோகேஷ் டென்ஷன் ஆனார் அப்படின்னு சொன்னார்.
இல்லை இல்லை முதல்ல அவர் உடம்பு சரியில்லாமல் போய் ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்தார். அப்பயே வந்து அதை வந்து தலைகீழாக நின்று ஃபைட் பண்ணுற மாதிரியான சீக்வன்ஸ்லாம் நடித்து நடிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு தான் வந்து அவங்க ஃபேமிலியில் இருக்க ஆட்கள் டாக்டர்ஸ்லாம் அந்த மாதிரி பண்ணாதீங்க, அவருக்கு வேணான்னு சொல்லி அவர் ரிஸ்க் எடுத்து அப்புறம் தான் அதுக்கு பிறகு ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. வேணாம் சார், நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க, உங்களால் முடிஞ்சாலும் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு. அது அவர் தொழிலில் அவர்களுடைய இன்வால்மெண்ட்டு அதை நம்ம சரியாக பண்ணணும்னு நினைக்கிறார் அவர்.
இப்போது இந்த இன்டர்வல் பிளாக் அப்படின்னு படத்தில் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த அதாவது முடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி அதான் இன்டர்வல் பிளாக் அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டு இருக்காங்க ஒரு பக்கத்தில்.
இல்லை, நிறைய அவருடைய பழைய படத்தினுடைய பஞ்சு, பழைய படத்தினுடைய முக்கியமான ஒரு சீன்லாம் கூட ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்கன்றாங்க இந்த படத்தில். அதெல்லாம் கூட படத்தை வர்றப்போ பெருசாக தேட்டர் அதிரும் அப்படிங்கிறாங்க. முக்கியமான அவருடைய பழைய சிக்னேச்சரான டைலாக்கு, அந்த மாதிரி சிக்னேச்சரான போஸ்ட், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நிறையா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஆடியன்ஸை குறி வச்சு பண்ணுறது தான்.
இந்த படத்தில் ரஜினி சாருடைய பழைய சாங் ஒன்று உள்ளே இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் அது வெளியே வராமே இருக்குது. ஆடியோ லான்ச்சில் வெளியே வருமா? ரீமிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க ரஜினி சாருடைய
இல்லை, கண்டிப்பாக ஆடியோ லான்ச்லேயும் வருமாங்கிறது சந்தேகம்தான்.
அந்த சாங்கையா?
ஏன்னா சஸ்பென்ஸ் வராது. படத்தில் உள்ள வெளியில் உள்ள பாட்டெலாம் வந்துடும். இந்த ரீமிக்ஸ் பாட்டு வர்றதுக்கு வெளியில் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தேட்டரில் போகிறப்ப தான் சஸ்ப சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு வச்சுருப்பாங்க.
ஏன்னா லோகேஷோட சிக்னேச்சரே பழைய சாங்ஸை கொண்டு வந்து அந்த சாங்கை ஆக்ஷன் சீனாக வச்சு அதை வந்து வேற அளவுக்கு கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்தி விட்டுறாரு சாங்கை.
அதை தான் அவர் ஆரம்பிச்சது தான் இன்றைக்கி எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சாங்க. லோகேஷ் தான் அந்த ஒரு ஸ்டைலில் ஆரம்பிச்சு விட்டாப்புல, அது எல்லாரும் பண்ணிட்டாங்க. இதுலேயும் அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் அது நீங்கள் சொன்ன மாதிரி ஆடியோ லான்ச்லாம் அதை பண்ண பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அது வந்து சொல்லிடும், அந்த சஸ்பென்ஸ் போயிடும் இல்லையா.
அந்த ச தேட்டரில் போய் பார்த்து அந்த என்ஜாய் பண்ணட்டும்.
தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னால பதினஞ்சாம் தேதி ஒரு பெரிய திருவிழா இருக்குது தமிழ்நாட்டில்.
இப்போது அதான் லோகேஷ் சார் கனகராஜ் வந்து சொல்கிறாரு வேணாம் ப்ரொமோஷன் பண்ணாதீங்கன்னு சொன்னால் கூட எல்லா இடங்கள்லையும் அந்த டாக்கை தவிர விடுறதில்ல. ஆக்சுவலாக பாலிவுட்டில் சேர்ந்த ஒரு முக்கியமான நபர் கூட அதை பற்றி இன்றைக்கி போஸ்டராகவே வெளில வந்திருக்குது. This is ஹாலிவுட்னு நினைக்கிறேன் அந்த இது பேர். அவங்களும் அதை தான் ஃப்ரண்ட் போஸ்டரில் வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்கன்றாங்க. எதனால் இப்படி போயிடுச்சு இது பயங்கரமாக?
இல்லை இல்லை, நீங்கள் எழுபது வயசு ஆகுது. அவருடைய காலகட்டத்தில் வந்த நிறைய பேர் வந்து நம்மளும் நிறைய இடத்துல தான் சொல்லியிருக்கேன், வேறு வேறு கேரக்டர் ரோல் பண்ண போயிட்டாங்க. இன்றைக்கும் வந்து ஒரு பெரிய ஆயிரம் கோடி பிஸ்னஸ், ஐநூறு கோடி பிஸ்னஸ்ஸு, ஒரு பெரிய mass, world wide release, world wide ஆறாயிரம் ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஒரு உச்சத்தில் இருக்கார்ல, இதுவே முதல்ல சாதனை இல்லை, இதுவே ஒரு பெரிய சாதனை. இந்த வயசுல எல்லாம் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் கொடுக்குறாரு, வேர்ல்டு வைடு பெரிய பெரிய ஹீரோக்கு டஃப்பாக இருக்கிறாரு அப்படிங்கும் வேலை கிடைக்குது அப்படிங்கும்போது இது பல யங் ஹீரோ காம்படேட்டராக இருக்கிறாரு.
பல பேருக்கு வேலை கிடைக்குது.
இதெல்லாம் ஒரு பெரிய டஃப் இல்லையா அவங்களுக்கு? அதுவே ஒரு பெரிய சாதனை. அவர் நடிக்கிறதே ஒரு பெரிய சாதனை. அதுதான் வந்து இன்னைக்கு வேர்ல்டு வைடு அவரை பார்த்து ஆச்சரியமாக இருக்குது, கொண்டாடுறாங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஐநூறு கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆயிருக்கு, ஆயிரம் கோடி பிஸ்னஸ் ஆகுன்றாங்க, நூறு கண்ட்ரி ரிலீஸ் ஆக போகுது, அங்கே ப்ரொமோஷன் நடக்குது, இங்கே ப்ரொமோஷன் நடக்குது, இந்த செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்குறப்ப இது அதிர்ச்சியாக ஒரு ஆச்சரியமான விஷயம் தானே எல்லாமே எல்லாருக்கும்.
லோகேஷே மிரள்றாராமே, எங்கெங்க சோஷியல் மீடியா திறந்தாலே எல்லாம் ஆளாளுக்கு தனித்தனியாக பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு
தனித்தனியாக இது வந்து எந்த ப்ரொமோஷனும் அவங்க பண்ணல, தனித்தனியாக அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் கிரியேட் ஆகிட்டே இருக்கு.
செலவு பண்ணாமே தனித்தனியாக எடுத்து பண்ணிட்டு.
அது எப்பயுமே நமக்கும் வந்து வரக்கூடிய செய்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து படம் பார்க்கல, படம் எப்படி இருக்குங்கிறத படம் பார்த்த பிறகு தான் தெரியும்.
Okay sir, thank you sir.
Thank you.